ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ எங்கள் வீட்டில் வந்து பொங்கலை வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன வீடியோ மூலமாக வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பொங்கலுக்கு வந்து பால் தேவைப்படும் அப்படின்ட்டு முதல் நாள் நைட்டே வந்து கொஞ்சம் பால் வந்து சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். மறுநாள் காலையில் எழுந்துச்சி நான் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பொங்கல் க்ளீனிங் வேலை வந்து ஒரு முதல் நாள் ரெண்டு நாள்லேருந்தே தொடர்ந்து வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். மேலே கிச்சனில் உள்ள பொருளெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி ஃப்ளோர் மாப் பண்ணுறது அதெல்லாம். பட் கிச்சனை க்ளீன் பண்ணுறது வந்து முதல் நாள் தான் பண்ணேன். ஏன்னா அப்படின்னா தான் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணேன். எப்பயுமே டெய்லியுமே பண்ணுறதான், பட் கொஞ்சம் டீப்பாக வந்து முதல் நாள் தான் வந்து பண்ணியிருந்தேன். அப்புறமா கிச்சனுக்கு வந்து முக்கியமாக வந்து பூஜை பண்ணுவோம். ஸோ பூஜை ஜாமான் விளக்குறது எல்லாமே முதல் நாள் பண்ணிவிட்டேன். அந்த ஃபோட்டோ வந்து டஸ்ட் பண்ணி எல்லாத்தையுமே க்ளீனாக நீட்டாக வந்து எடுத்து வச்சாச்சு. பொங்கலுக்கு வந்து முக்கியமாக வந்து முந்திரி பருப்பு வந்து வாங்க மறந்துட்டேன். ஸோ அதனால் கொஞ்சமாக பாதாம் அப்புறமா கிஸ்மிஸ் இருந்தது, அதிலே வந்து தாளிச்சும் கொட்டியாச்சு. இங்கே எங் நாங்கள் இருக்கிற கர்நாடகாவில் வந்து எங்கள் ஏரியாவில் இல்லை, நாங்கள் லேட்டாக போயிட்டோமா என்னென்னு தெரில, பூ வந்து அவ்வளோ டிமாண்டாக இருந்தது. ஸோ கிடச்ச பூ வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். சம் செவந்தி பூ, அதாவது சம்மந்தின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பூ தான் வந்து கிடச்சிருந்தது. ஸோ சாமிக்கு வந்து பூ வச்சு விட்டுட்டு பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்டு அப்புறமா காயுமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் நாட்டுக்காய் கிடச்சது அது, அப்புறமா பழம் வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையுமே படைச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஹஸ்பண்டை எழுப்பினேன். ஸோ அவங்களுக்கு வந்து பொங்கல் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கையோடு என் பையனையுமே வந்து குளிக்க வச்சு வச்சுட்டேன். குளிக்க வச்சுட்டா அவனை ரெடி பண்ணிட்டாலே பெரிய வேலை. ஸோ அவன் வந்து அந்த கிச்சனில் வந்து பொங்கல் இருந்தது. ஸோ அதை எடுத்து அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தான் ஃபுல்லாக. அப்புறமா எங்கள் வீட்டு வாசலில் வந்து அன்றைக்கி இந்த கோலம் தான் வந்து போட்டிருந்தாங்க. ஒரு பொங்கலாக இருக்கட்டும், இல்லை என்ன நல்ல நாள் வந்தாலுமே எங்கள் வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் தான் வந்து பூஜை பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி தைப்பொங்கல் அப்படிங்கிறதுனால தேங்காய் உடைச்சி வழிபடணும் அப்படிங்கிறதுனால அவங்க தான் வந்து அன்றைக்குமே பண்ணியிருந்தாங்க. இங்கே கர்நாடகாவை பொறுத்தளவு வந்து பொங்கலுக்கு படைக்கிறதுக்கு வந்து மொச்சிக்காய், கடலைக்காய், அப்புறமா வந்துட்டு கரும்பு, இது எல்லாம் வந்து கிலோ கணக்கில் வாங்கி வச்சு படைப்பாங்க. பட் நம்ம இதில் அந்த இதெல்லாம் வந்து பொங்கலுக்கு கூட்டுக்கு வந்து பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் நம்ம ஊரில் வந்து இந்த நாட்டு காய்கறிகள் அதுவுமே வந்து சேர்த்து படைப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒன்றரை நாட்டு காய்கறிகள் வந்து கிடைச்சதை வந்து வாங்கி வச்சுட்டு அந்த மாதிரி தான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்பவே நல்லா சிம்பிளாக சூப்பராக வந்து பூஜை முடிஞ்சிருந்தது. ஸோ நீங்கள்லாம் வந்து உங்கள் வீட்டில் எப்படி பூஜை பண்ணீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பொங்கல் எப்படி போச்சு அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பூஜையெல்லாம் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ண வந்து ஷேர் பண் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே வந்து கர்நாடகா அப்படிங்கிறதுனால எனக்கு அந்த லாங்குவேஜ் வந்து கொஞ்சம் இடிக்கும். ஸோ தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தமிழ் ஃபேமிலி ஒன்று ரெண்டு ஃபேமிலிக்கு மட்டும் நான் ஷேர் பண்ணிவிட்டு மற்ற ஃபேமிலிக்கெலாம் வந்து ஹஸ்பண்டை வந்து ஷேர் பண்ண சொல்லிட்டேன். ஏன்னா எதுவும் கேட்டால் அவங்களுக்கு தான் வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து ரிப்ளை பண்ணுவாங்க அப்படின்ட்டு.
ஸோ எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா தான் வந்து நாங்கள் வந்து எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டு எடுத்துக்கிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பொங்கல் தான். ஸோ அதனால் பொங்கல் சாப்பிட்ட உடனே அந்த அளவுக்கு பசிக்கவே இல்லை. ஸோ அதோடய முடிச்சாச்சு. லஞ்சுக்குமே வந்து பெருசாக எதுவுமே பண்ணிக்கல. தக்காளி சட்னி வச்சுட்டு தோசை வச்சு சிம்பிளாகவே அன்றைக்கி முடிச்சிட்டோம். டின்னருக்கு ஏதாவது பண்ணிக்கலான்ட்டு. Thank you.